ஏன் தென்மராட்சிக்காரன் ஒரு வெள்ளக்காரிய கல்யாணம் கட்டக்கூடாது? கல்யாணம் கட்டுறதுக்கு பொம்பளை கேட்டா பொட்ட நாயை அனுப்பி வைக்கிறது. வரலாற்றில் நடந்த ஒரு கொடூரமான ஃபன். இதை பற்றி நீங்க அறிஞ்சீங்களோ தெரியாது, சொல்றேன். யாழ்ப்பாண கோட்டையை ராசவாசல் என்று அந்த காலத்தில் அழைப்பினம். காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணம் கோட்டையில இருந்துதான் யாழ்ப்பாண ராஜ்யத்துக்கு உரிய எல்லா அரச ஆணைகளும் கட்டளைகளும் பிறப்பிக்கப்பட்டது. அப்ப இப்படி இருக்கக்குள்ள யாழ்ப்பாண கோட்டையில ஒரு நாள் ஒரு விருந்துபசாரம் ஒன்று நடக்கு. இந்த விருந்துபசாரத்துல அன்றைக்கு கோட்டையினுடைய கொமாண்டராக இருந்த வீடோர் தே பசெண்டோவும் அதே போல வைஸ் கொமாண்டர் கஸ்பார் பிஹாரோவும் யாழ்ப்பாண கோட்டையினுடைய முதலியாராக இருந்த நல்லூர் புவிநாயக முதலியாரும் கலந்து கொண்டிருந்துச்சுன்னா, இவையோட சேர்ந்து யாழ்ப்பாண ராஜ்யத்தினுடைய எல்லா முதலியார்களும் அதே போன்று கச்சாய் வன்னிமையும் கலந்து கொண்டிருந்தார். அப்ப ஒல்லாந்தர்களால ஏற்பட போகின்ற படையெடுப்புகள் தொடர்பாகவும் யாழ்ப்பாண கோட்டை எதிர்நோக்கி இருக்கிற ஆபத்து தொடர்பாகவும் அதை எப்படி முறியடிக்கிறது என்றும் ஒரு பேனல் டிஸ்கஷன் ஒன்று போய்கொண்டு இருக்குது. எல்லாம் முடிஞ்சு பரங்கியர்கள் கேட்கினோம். அப்போ ஒரு முதலியார் மாரையும் வன்னிமையிலையும் கேட்கினோம். அப்போ உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டுக்கொண்டு வரைக்குள்ள கச்சாய் வன்னிமை கேட்டார் பாருங்க ஒன்று, எனக்கு ஒரு அழகான பரங்கி பெண் வேணும், ஒரு வெள்ளைக்கார பெண் வேணும் திருமணம் செய்ய. கமாண்டர் என்ன சொன்னார், சரி ஓகே நீங்கள் போங்கோ கச்சாய் வன்னிமை, நாங்கள் உங்களுக்கு ஒரு பரங்கி பெண்ணை அனுப்பி வைக்கிறோம் என்று சொல்லியாச்சு. இப்ப கச்சாய் வன்னிமையும் போய் தன்னுடைய அரண்மனையில கனவுகளோட காத்திருக்கிறார். இருந்தா ஒரு வெள்ளக்காரி வர போறாங்க. அப்ப பெல்லக்கில மேளதாளங்களோட ஒரு ஆள் வந்து கொண்டிருக்குது. அப்ப பெரிய அளவுல எதிர்பார்ப்பு என்ன, சோ வெள்ளக்கார ராணி ஒரு ஆள் வரப்போறா. பல்லக்க துறந்தா உள்ளுக்கு பரங்கி நாட்டு பெட்டன. அப்ப கொமாண்டர் என்ன செஞ்சிருக்காருண்டா, வெள்ளக்காரி வேணுமென்று கேட்ட கச்சாய் வன்னிமைக்கு ஒரு பெட்டநாய பல்லக்கில வச்சு அனுப்பி போட்ட. இது கச்சாய் வன்னிமைக்கு பெரிய அவமானம், பலத்த அவமானம். ஊரெல்லாம் கை கவலிக்கிட்டாங்க, இப்படி எல்லோ சங்கதி தெரியுமோ உனக்கு, கச்சாய் வன்னிமைக்கு பொட்டநாய் அனுப்பி வச்சிருக்கிறாங்க பல்லக்கில பரங்கி என்று. இது பெரிய அளவுல கச்சாய் வன்னிமை இந்த தன்மானத்துல தொட்டுட்டு கச்சாய் என்ன செஞ்சது உடனே முடிவு, மன்னார் கோட்டையை தாக்குறதுக்கு தானே ஒல்லாந்தர்கள் இப்ப ரெடியா இருக்கிறாங்க, நான் கூட்டி இருந்து யாழ்ப்பாண கோட்டையை தாக்குறேன் தகர்க்கிறேன் பாருன்னு சொல்லி கச்சாய் வன்னிமை ஒலிக்கிட்டு ஒல்லாந்தர்கிட்ட போ. அப்ப அந்த நேரம் ஒல்லாந்த தேசாதிபதி முப்பத்தொன்பது வயதான ஒரு ஒல்லாந்த தளபதியின் கீழே படைகளை வடபுலம் நோக்கி அனுப்புறதுக்கு தயாராகிறாங்க. ஏனென்றால் இலங்கையின் ஏனைய கரையோர பகுதிகளை கைப்பற்றியாச்சு. அப்ப வடபுலத்தினுடைய அல்லது யாழ்ப்பாண ராஜ்யத்தினுடைய கரையோரங்கள் மாத்திரம் கைப்பற்றப்பட இல்லை. அப்ப அதை கைப்பற்றத்துக்காக வான் ஹீன்ஸ் தயாராக. அப்ப அப்படியே வந்து முதலாவதாக மன்னார் கோட்டையை தாக்கி கைப்பற்றினாங்க. வெற்றிகரமாக ஒரு தாக்குதலை நிகழ்த்தி மன்னார் கோட்டையை போர்த்துகேயரிடமிருந்து ஒல்லாந்தர்கள் கைப்பற்றினார். கைப்பற்றியதன் பிறகு கடல் வழியாக ரைக்லோவ் வான் ஹீன்ஸ் படைகளை நடத்திய வண்ணம் யாழ்ப்பாண ராஜ்யம் நோக்கி நகர் இல்ல யாழ்ப்பாண கோட்டையை நோக்கி நகர். கச்சாய் வன்னிமை தரை வழியாக போகின்ற படைகளை வழிநடத்தி பூநகரிக்கு ஊடாக இந்த கரையோர பிரதேசங்களுக்கு ஊடாக படைகளை கொண்டு யாழ்ப்பாண கோட்டையை நோக்கி கச்சாய் வன்னிமை வந்து கொண்டிருக்கு. நான் நான் நினைக்கிறேன், ஒருவேளை போர்த்துகேய தளபதி கோட்டைக்குள்ளேருந்து நினைச்சிருக்க கூடும், என்ன ஒரு பிட்ட நாய்க்கு போராடவர். என்ன பொறுத்த வரைக்கும் சிம்பிளா பொம்பளை தர்றமெண்டா தாரம், இல்லையண்டா இல்லைன்னு சொல்லி இருந்தால் இந்த சண்டை இந்த சண்டைக்குள்ள கச்சாய் வன்னிமை போய் இணைஞ்சு ஒரு பெரிய ஆபத்தை போர்த்துகேயரை நோக்கி கொண்டு வந்திருக்காது, அல்லது கொஞ்சம் தள்ளி போயிருக்கும் என்று நான் நம்புறேன். சரி, எதை எப்படியோ கச்சாய் வன்னிமை இப்போ ஒரு படையை கூட்டிக் கொண்டு பூநகரிக்கு ஊடாக யாழ்ப்பாண கோட்டையை நோக்கி நகரும். இதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த காலகட்டத்திலே கடல்கள்ல ஒரு ராஜாவாக, உம் அப்படி சொல்றதை விட ஒரு அரக்கனாக நார்டென் என்ற ஒல்லாந்து கப்பல் தான் இருந்தது. அது ஒரு சண்டை கப்பல், அது ஒரு போர்க்கப்பல். அப்ப அந்த கப்பல் வழி நடத்த கடலுக்கூடாக ஒரு படை வந்து கொண்டிருந்தது தானே, அந்த படை ஊர்காவற்துறையில இருந்த கடல் கோட்டையை தாக்கி போர்த்துக்கேயர்களிடம் இருந்து ஒல்லாந்தர்கள் கைப்பற்றிக் கொள்ளும். அப்படியே கடல் வழியாக வந்து வன்ஹீன்ஸ் தலைமையில ஒரு தரையிறக்கம் நடக்குது. பூநகரிக்கு ஊடாக தரை வழியாக நடந்து வந்த கச்சாய் வன்னிமையும் வந்து கோட்டையை சுற்றி ஒரு முற்றுகையை ஏற்படுத்திக் கொள்கிறது. அப்ப இந்த முற்றுகை மார்ச் மாசம் பதினாறாம் திகதியில் ஆரம்பிச்சு ஜூன் மாசம் இருபத்தி ஓராம் திகதி வரைக்கும் தொடரும். அப்ப போர்த்துக்கேயர்களுடைய பலம் வாய்ந்த யாழ்ப்பாண கோட்டையை முற்றுகையிட்டு ஒல்லாந்து பட நிற்கிறாம். அத வன் ஹீன்ஸ் என்கின்ற ஒரு முப்பத்தொன்பது வயது தளபதி வழிநடத்தி வந்திருக்கிறானா என்று யாழ்ப்பாண ராஜ்யத்துக்குள்ள, குறிப்பாக கோட்டை அண்மித்திருந்த யாழ்ப்பாண பட்டணத்துக்குள்ள பரபரப்பாக பேசப்படுது. இந்த வன் ஹீன்ஸ வன் கோயன் என்றும் அதே மாதிரி இன்னும் பெரிய ஒல்லாந்தேசு என்றும் யாழ்ப்பாண பிரதேசவாசிகள் அழைத்தார்களாம். மார்ச் மாசம் பதினாறாம் தேதி இந்த யாழ்ப்பாண கோட்டை முற்றுகை தொடங்கி இருந்தாலும் மார்ச் மாசம் ஒன்பதாம் தேதி ஒல்லாந்த படைகள் என்ன செஞ்சதுண்டா, யாழ்ப்பாணத்துல இருந்த இயேசு சபை கல்லூரியையும் டொமினிக்கன் சபை ஆலயத்தையும் மடத்தையும் கைப்பற்றி கொண்டது. அப்ப கோட்டைக்கு வெளியில சீதாறு என்று சொல்லுகின்ற பரங்கி தெருவுல இருந்த பரங்கியர்கள் கோட்டைக்குள்ள போய் தஞ்சம் அடைஞ்சிட்டு கோட்டைக்குள்ள ஆயிரக்கணக்கானவர்கள் இப்ப சிக்கிட்டினம் இந்த முற்றுகைக்குள்.
ரைக்கோ வான் ஹீன்ஸ் கோட்டையை தாக்கவே இல்லை, வெறுமன முற்றுகையிட்டு காத்திருக்கிறான். போர்த்துகேயர்கள் தாக்குதலை ஆரம்பிக்கட்டும். இதுக்கு பின்னுக்கு ஒரு திட்டம் இருந்தது வான் ஹீன்ஸ். கோட்டைக்குள்ள சிக்கப்பட்டிருக்கக்கூடிய போர்த்துகேயர்களுக்கு தேவையான அரிசியும் குடிநீரும் மருந்து பொருட்களும் தீர்ந்து அவர்கள் வலுவிழந்த நிலையில யுத்தத்தை ஆரம்பிக்கட்டும், அந்த நேரம் தாக்கும். ஆனால் ஒல்லாந்து வீரர்களை பொறுத்தவரையும் அவை கோட்டைக்கு வெளியில் இருந்தபடியினால யாழ்ப்பாண பட்டினத்தின் கடை தெருகளுக்கு போவினம், வியாபாரிகள் தேர்ந்து தங்களுக்கு தேவையான பொருட்களை அள்ளிக்கொள்வினம். போர்த்துகேயர் கொள்ளக்காரன்டா டச்சுக்காரன் என்ன உத்தமனே, அவனும் கொள்ளை அடிக்கத்தானே வந்தவன். அப்ப கடை தெருவுல போய் வியாபாரிகள் தேர்ந்து தங்களுக்கு தேவையானதுகளை கொள்ளையடிப்பினம், அள்ளி கொள்வினம். இது ஒரு பிரச்சனையை தோற்றுவிச்சு மூன்று நாலு நாளைக்கு யாழ்ப்பாண பட்டணத்தின் கடை தெருகளுக்கு யாருமே இறங்காத ஒரு வெறிச்சோடிய நிலை இருந்துச்சு. அதுக்கு பிறகு மக்களை பரவலாக காணக்கூடியதா இருந்தது. என்னடா இவங்கள் மார்ச் மாசம் பதினாறாம் தேதி தொடங்கினவங்க இன்னும் சண்டை பிடிக்கிறாங்க இல்லை என்ற மாதிரி ஒரு உணர்வு வந்ததோ தெரியாது. அதுக்கு பிறகு சனம் தங்கட பாட்டுக்கு சகஜமாக உலவ வலிக்கிட்டது. இதுல ஒல்லாந்தர்களுடைய குறிப்புகள்ல குறிப்பிடப்படுகிறது என்றால், யாழ்ப்பாண பட்டினத்துல இருந்த வீடுகள் வீடுகளுடைய பின்புறம் தான் யாழ்ப்பாண பட்டினத்தின் தெருக்களை பார்த்தபடியாக இருந்துச்சு. அந்த வீடுகளை பற்றி சொல்லுகிற பொழுது விராந்தைகளும் தலைவாசல்களும் கொண்ட தாழ்ந்த கூரைகளை கொண்ட வீடுகள் காணப்பட்டது. அநேகமான வீடுகள் மண்சுவர்களையும் பனைமர ஓலை கூரைகளையும் கொண்ட வீடுகளாக காணப்பட்டது என்றும் அவர்களுடைய குறிப்புகள் சொல்லும். அதே போன்று ஒல்லாந்தர்கள் யாழ்ப்பாண மக்களுடைய ஆடை அணிகலன்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது எங்களுக்கு அவை வியப்பை தந்தன. வேட்டியை மடிவைத்து பஞ்சகச்சமாக சில பேர் கட்டியிருந்தார்கள். அவர்கள சிலர் சால்வையை தரித்திருந்தார்கள். வேறு சில பேர் அறையில ஒரு துண்டை மட்டும் கட்டியிருந்தார்கள். பெண்களில் சிலர் சேலை அணிந்திருந்தார்கள். சேலையினாலேயே மார்பை மூடியிருந்தார்கள். சில பெண்கள் அறையில் மாத்திரம் சேலையை உடுத்தி இருந்தார்கள், இடுப்பில் மாத்திரம் சேலையை சுற்றி இருந்தார்கள் என்று சொல்லி இந்த ஆடைகளினுடைய பல்வகமை தன்மை பற்றி அல்லது வித்தியாசமாக ஆடை அணிகின்ற அணிகலன்களை அணிந்து கொள்கின்ற முறைகளை பற்றி ஒல்லாந்தர்கள் தங்களுடைய குறிப்புகள்ல சொல்லி. சரி, இப்ப மார்ச் மாசம் பதினாறாம் தேதி தொடங்கிய முற்றுகை நூற்றி ஏழு நாளா போச்சுது, இன்னும் தாக்க இல்லை என்று பார்த்து கொண்டிருக்கிற பொழுது கோட்டைக்குள்ள பசியும் பட்டினியும் நிரம்பி தொற்று நோய்கள் எல்லாம் பரவி சுகாதார சீர்கேடுகள் எல்லாம் ஆரம்பிச்சதன் பிற்பாடாக உணவுக்கு ஒன்றுமே இல்லாமல், கிட்டத்தட்ட நான் சொல்லியிருக்கிறேன் முன்னூறு கண்டி வரையிலான நெல்லும் அரிசியும் கோட்டைக்குள்ள சேமித்து வைக்கிறது வழக்கம். இதெல்லாம் தீர்ந்ததன் பிற்பாடாக ஒன்றுமே இல்லாத நிலையில போர்த்துகேய வீரர்கள் எலியை பூனையை கூட பிடித்து தின்றார்களாம். உண்மையில கோவாவில இருந்து தங்களுக்கான உதவி வரும், இந்த போரில கோவாவில் இருந்தான பரங்கியர்களுடைய பங்களிப்பு இருக்கும் என்று சொல்லி நம்பியிருந்த யாழ்ப்பாண கோட்டையில் இருந்த போர்த்துகேயர்கள் நூற்றி ஏழு நாட்களாக ஏமாற்றப்பட்டதன் பிற்பாடு ஒரு வகையாக முடிவுக்கு வருகினம், இனியும் இப்படி முற்றுகைக்குள் இருக்க இயலாது, என்ன நடந்தாலும் பரவாயில்லை, தாக்குதலை தொடங்குவோம் என்று தாக்குதலை தொடங்கினோம். அப்ப முதலாவதாக என்ன நடக்குது என்றால், போர்த்துகேயர்களுடைய யாழ்ப்பாண கோட்டையின் கிழக்கு புறமாக இருந்த பீரங்கி ஒன்று வெடிக்குது. முதலாவது பீரங்கி குண்டு ஒல்லாந்தர்களை நோக்கி யாழ்ப்பாணத்தில் வைத்து ஏவப்படுகிறது. சண்டை ஆரம்பமாகுது. நார்டன் என்கின்ற ஒல்லாந்த கப்பலும் தன்னுடைய பங்குக்கு யாழ்ப்பாண கோட்டையின் தெற்கு புறமான சுவர்களை நோக்கி பீரங்கி குண்டுகளை கக்குது. ஏனைய எல்லா புறங்கள்ல இருந்தும் ஒல்லாந்த பீரங்கிகள், ஒல்லாந்து படை வீரர்களுடைய பீரங்கிகள் முழங்குது. உள்ளுக்கு இருந்த உணவு எப்படி தீர்ந்து போச்சுதோ, எப்படி மருந்துகள் தீர்ந்து போச்சுதோ, எப்படி குடிநீர் பஞ்சம் வந்ததோ, அதே போல போர்த்துகேயர்களுக்கு கோட்டைக்குள்ள வெடிமருந்துகளுக்கான தட்டுப்பாடும் குண்டுகளுக்கான பீரங்கி குண்டுகளுக்கான தட்டுப்பாடும் ஏற்பட்டது. இந்த நிலைமையில அங்கு இருந்த கல்லறைகள், போர்த்துகேய முக்கியஸ்தர்களுடைய கல்லறைகளை பிடுங்கி அதை வைத்து தாக்கினார்கள். தேவாலயத்தில் இருந்த மணி பாத்திரங்கள் உட்பட அனைத்தையும் பொடியாக்கி அவற்றையும் வைத்து தாக்கினார்கள். இனி தாக்குறதுக்கு எந்த ஆயுதமுமே இல்லை என்ற ஒரு நிலை போர்த்துகேயர்களுக்கு உருவாகும். இந்த சண்டையின் முடிவு எப்படி இருந்தது? போர்த்துகேயர்களால அத்தப்பத்து முதலியார் கொடுமையாக கொல்லப்பட்டார் என்று சொன்னேனே, இப்ப ஒல்லாந்தர்கள் போர்த்துகேயர்களை சிறப்பிடிக்கணும். இந்த சண்டையின் முடிவுல என்னென்ன விஷயங்கள் நடந்தது தொடர்ந்து வருகிற வரலாற்று பதிவுகள்ல.